Chikku bukku stories.
அது ஒரு பச்சை வயல்களால் சூழ்ந்த கிராமம்தான் பூவலூர். இந்த ஊர்லயே முத்தையா அப்படிங்கிற ஒரு குடும்பம் இருந்தது. ஒரு காலத்துல எல்லாரும் மதித்த குடும்பம் அது. அந்த வீட்டில் இரண்டு மகன்கள் இருந்தாங்க. அண்ணன் கருப்பன், தம்பி முத்து. அப்பா இறந்த பிறகு இருவருக்கும் சொந்தமாக சில ஏக்கர் நிலம் இருந்தது. கருப்பன் உழைப்பின் மனிதன். கருப்பன் சிறு வயசிலிருந்தே மண்ணோட உறவு கொண்டவன். நம்ம வயிற்றுக்கு சோறு தரது இந்த மண்ணுதான் என்று சொல்லி வெயிலும் மழையும் பார்க்காமல் வயலில் வேலை செய்வான். அவனுடைய மனைவி செல்வி, அவளும் அவனுக்கு இணையானவள். அவன் வயலுக்குப் போகும்போது அவள் வீடு, மாடு, சோளம், அரிசி எல்லாத்தையும் கவனிப்பாள். முத்து சோம்பேறி தம்பி. முத்துவோ அப்படியில்ல. விவசாயமா, அது எல்லாம் பழைய வேலை, இப்போ லோன் எடுத்து வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு ஊர் முழுவதும் சுற்றித் திரிவான். அவனுடைய மனைவி மல்லிகா, அவளுக்கும் சிரமம் பிடிக்காது. நமக்கும் அண்ணன் இருக்காரே, எப்பவும் ஏதாவது உதவி செய்வார் என்று முத்து நினைத்துக் கொண்டிருப்பான். கருப்பன் உழைத்து வியர்வை சிந்தி வாழ நினைக்கிறான். ஆனால் முத்துவோ தன்னிடமுள்ள வயலை அடகு வைத்து அதில் வரும் பணத்தில் வசதியாக வாழ நினைக்கிறான். கருப்பன் எப்பொழுதுமே மனசுக்குள்ள இப்படி நினைக்கிறது உண்டு.
இந்த மண்ணும் விவசாயமும் எப்பவுமே நம்பனவங்கள கைவிடாது.
அப்படின்னு மண்ணு மேலையும் விவசாயத்து மேலையும் நம்பிக்கை வச்சு வாழ்வாரு கருப்பன்.
வயலிருந்து என்ன புண்ணியம்? ஆனா என்கிட்ட இருக்க வயலை வச்சு லோன் எடுத்தா அதுல வர காசை வச்சு ஏதாவது தொழில் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆக்கிடலாம்.
கருப்பனும் முத்துவும் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தாலும் அவர்கள் தனித்தனி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். இருவருமே தன் வசதிக்கேற்ப தனித்தனியாகத்தான் சமைத்து குடும்பத்தை நடத்தி கொண்டு வந்தார்கள். கருப்பன் எப்பவுமே காலையில 5 மணிக்கெல்லாம் எழுந்து வேலைக்கு கிளம்பிடுவாரு.
செல்வி, எனக்கு நேரம் ஆகுது, நான் வேலைக்கு கிளம்புறேன். நீ வீட்ல பாத்துரு, சரியா?
ஏங்க, அந்த டிபன் பாக்ஸ்ல பழைய சாப்பாட்டு கொஞ்சம் கட்டி வச்சிருக்கேன், மறக்காம எடுத்துட்டு போங்க. அதுக்கப்புறமா வெயில் இன்னைக்கு அதிகமா இருந்தா கொஞ்ச நேரம் மரத்துக்கு கீழ ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேலை பாருங்க.
<laughs> செல்வி, நம்மெல்லாம் விவசாயிங்க செல்வி. நம்ம பாக்குற வேலைக்கு வெயிலு, மழை இதெல்லாம் பார்க்க முடியுமா சொல்லு? அதிகமா வெயில் அடிச்சாலும் வயல்ல வேலை இருக்கும். அதிகமா மழை பெஞ்சாலும் வயல்ல வேலை இருக்கும். அதனால என்ன பண்ண சொல்ற சொல்லு? அதே போல அங்க இருக்கக்கூடிய பயிருங்க எல்லாம் நம்ம குழந்தை மாதிரி. பார்த்து பார்த்து தான் வளர்க்கணும்.
ஏதோ உங்கள்ட்ட சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்லிட்டேன். போயிட்டு சீக்கிரமா வாங்க.
அப்படின்னு கருப்பனும் வேலைக்கு கிளம்பி போனாரு. இன்னொரு பக்கம் அவருடைய தம்பி முத்து காலையில 10 மணி ஆதியும் எழுந்திருக்காம சோம்பேறியா தூங்கிக்கிட்டு தான் இருந்தான்.
ஏங்க எழுந்திரிங்க, இவ்ளோ நேரமா தூங்குவீங்க? அங்க பாருங்க, உங்க அண்ணன் காலையிலேயே எழுந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு.
மல்லிகா, அண்ணனுக்கு வயல்ல வேலை இருக்கு. அதனால அவன் சீக்கிரமா எழுந்திருச்சு வேலைக்கு போறான். நான் பேங்க்ல லோன் வாங்கி ஒரு மல்லிகை கடை போட்டு சம்பாதிக்க போறேன். அதனால நான் எதுக்கு சீக்கிரமா எழுந்திருக்கணும் சொல்லு?
அப்படின்னு தினமும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி ஊர் சுத்த போயிடுவான் முத்து. இப்படியே இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் நல்லதான் போயிட்டு இருந்தது. கருப்பன் விவசாயம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்துட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் முத்து ஊர் முழுவதும் கடனை வாங்கி வச்சுக்கிட்டு வேலைக்கு போகாம வெட்டியா இருந்தா. இப்படியே பல நாட்கள் கடந்தது. திடீர்னு ஒரு வருடம் சரியாக மழையே பெய்யல. அந்த ஊர்ல விவசாயம் ரொம்பவுமே பாதிக்கப்பட்டிருந்தது. பல விவசாயிகள் கவலையிலேயே இருந்தார்கள். ஆனால் கருப்பன் மட்டும் மனம் தளரவில்லை.
இந்த வருஷம் மழையே இல்லையே, என்னங்க பண்றது?
பயப்படாத செல்வி, மழை வரலைன்னா என்ன? விவசாயம் பண்றதுக்கு கண்டிப்பா வேற ஏதாவது ஒரு வழி இருக்கும். நாம முயற்சி பண்ணி பார்ப்போம். முயற்சி பண்ணாம வெற்றி வராது, புரியுதா?
சரிங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க செய்யுங்க.
கருப்பன் இயற்கை முறையில் விவசாயம் செய்ய முடிவு செய்தான். கருப்பனும் அவனுடைய மனைவி செல்வியும் தன்னுடைய வயலுக்கு பக்கத்திலேயே ஒரு கிணத்தை வெட்ட ஆரம்பித்தார்கள். அது ஒரு வறண்ட பூமி அப்படின்றதுனால ஊர் மக்கள் பலருமே இவர்களை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் ஊர் மக்கள் சொல்வதையெல்லாம் கொஞ்சம் கூட மனதில் ஏத்துக்காத கருப்பன் ஒரு கிணற்றையும் வெட்டி முடித்து அதை சுத்தம் செய்து சின்ன சின்ன தண்ணீர் சேமிப்பையும் உருவாக்கினான். ஆனால் முத்துவோ இதையெல்லாம் பார்த்து தன்னுடைய மனைவி மல்லிகாவிடம் சிரித்தான்.
இவன் என்ன பைத்தியமா? ஏன் வயல்ல இருந்துகிட்டு இவ்ளோ கஷ்டப்படுறான்? இந்த வருஷம் விவசாயம் பண்ணலனா என்ன குறைஞ்சா போயிடுவான்? இருக்கிற வயலை அடகு வச்சு அதுல வர காசுல குடும்பத்தை நடத்தலாமே. அடுத்த வருஷம் மழை வந்ததுக்கு அப்புறம் அந்த வயலை மூட்டி திரும்ப விவசாயம் பண்ணலாமே. பைத்தியக்காரன், இவ்வளவு கஷ்டப்பட்டு இரண்டு பேருமே கிணத்தை வெட்டி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் சொந்த தம்பியும் ஊர் மக்களும் கருப்பன கேவலமா பேசினாலும் அந்த வருஷம் ஊர்ல மழை வராம பயங்கர வறட்சி ஏற்பட்டுச்சு. யாரெல்லாம் கருப்பனை பார்த்து கேலி பண்ணி சிரிச்சாங்களோ அவங்க எல்லாம் அந்த வருஷத்துல ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. ஆனா கருப்பன் கிணத்த வெட்டி தண்ணீரை சேமிச்சதுனால அவன் மட்டும் நல்லாவே விவசாயம் பண்ணிட்டு இருந்தான். முத்துவும் ஊரை சுத்தி கடன் நிறைய வாங்கி வச்சதுனால அவனால எந்த கடனுக்கும் வட்டியும் கட்ட முடியல, அசலையும் திருப்பி கொடுக்க முடியல. இதனால கடங்காரங்க எல்லாரும் அவன் வீட்டுக்கு வந்து முத்துவ ரொம்பவும் தொல்லை பண்ண ஆரம்பிச்சாங்க.
டேய் முத்து, என்ன நினைச்சிட்டு இருக்க? என்கிட்ட வாங்கின பணத்தை எப்ப தருவ? உன்னால வட்டியும் கொடுக்க முடியல, அசலையும் கொடுக்க முடியல.
அண்ணே, கோவப்படாதீங்கண்ணே. எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணி கொஞ்ச நாள்ல நான் கொடுத்துட்றேன்.
டேய் முட்டாள், உன்னால எப்படிடா இவ்ளோ பணத்தை ரெடி பண்ண முடியும்? நீ வேலை வெட்டிக்கு போறவனும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உன்னால எப்படி இவ்ளோ பணத்தை ரெடி பண்ண முடியும் சொல்லு? நீ என்கிட்ட உன்னுடைய வயல் பத்திரத்தை அடகு வச்சு பணத்தை வாங்குனதுனால தான் நான் இவ்வளவு காலத்துக்கு பொறுமையா இருந்தேன், உன்னை எந்த தொந்தரவும் பண்ணாம. ஆனா இப்ப நீ வாங்கின பணத்துக்கு அசலோட சேர்த்து வட்டியும் கூட போயிடுச்சு. அதனால உன்னோட பத்திரத்தை எல்லாம் எடுத்துட்டு 2 நாள்ல நான் வருவேன். நான் எங்கெல்லாம் கையெழுத்து போட சொல்றனோ அங்கெல்லாம் நீ கையெழுத்து போடுற. எல்லாத்தையும் என் பேருக்கு மாத்த போற, புரியுதா?
ஏங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? நான் எத்தனை முறை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இப்படி வெட்டியா படுத்து தூங்காதீங்க, ஊரை சுத்தாதீங்க, ஒழுங்கா எங்கேயாவது வேலைக்கு போங்க அப்படின்னு கேட்டீங்களா? இப்போ எல்லார் முன்னாடியும் குடும்பத்தோட அசிங்கப்பட்டு நிக்கிறோமே, சந்தோஷமா உங்களுக்கு? இப்போ என்னங்க பண்றது சொல்லுங்க.
அழுவாத மல்லிகா, எனக்கும் இப்ப என்ன பண்றதுனே தெரியல. நம்ம அண்ணன் கிட்ட உதவி கேட்க போலானா அவரையும் நம்ம ரொம்ப கேவலப்படுத்தி பேசியிருக்கோம். யாருக்கிட்ட உதவி கேட்கறதுன்னு தெரியல.
இப்படி முத்து சொல்வதை கேட்டு இன்னும் கடுப்பான மல்லிகா, ஏங்க எப்ப பார்த்தாலும் யாராவது உதவி செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க, உங்களுக்குன்னு சுயமாக புத்தி இல்லையா அப்படின்னு கடுமையா சண்டை போட்டு, இது உங்களுடைய பரம்பரை சொத்து, உங்க அப்பா சம்பாதிச்சது, அதுல ஒரு பாதி வேற ஒருத்தர் கைக்கு போகுது அப்படின்னா கண்டிப்பா உங்க அண்ணன் வந்து உங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்க மாட்டார். அவர் காலில் விழுந்தாவது அவர்கிட்ட போய் உதவி கேளுங்க, கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு மல்லிகா முத்துவ பார்த்து சொல்றாங்க. வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்த கருப்பன் கிட்ட முத்து நடந்த எல்லாத்தையும் அழுதுகிட்டே சொன்னான்.
அண்ணா, எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்க ரெண்டு பேருமே உங்களை எவ்வளவோ கேவலமா பேசியிருக்கோம், திட்டியிருக்கோம். நம்ம ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் இருந்தாலும் எலியும் பூனையுமா தான் வாழ்ந்துட்டு வந்தோம். நீங்க எங்களுக்காக எவ்வளவோ நல்லது சொல்லியும் நாங்க கேட்காம இருந்தது எங்க தப்பு தான். இப்ப நான் பெரிய இக்கட்டில் மாட்டிட்டு இருக்கேன். என்ன நீங்க தானே காப்பாத்தணும்
அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் அண்ணன் கிட்ட ஒண்ணு விடாம சொன்னான் முத்து.
முத்து, நீ கவலைப்படாத. நீ என் தம்பி, நான் உனக்கு உதவி செய்யாம இருப்பேனா? அதே போல நம்ம அப்பா கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச நம்மளோட பரம்பரை சொத்த வேற ஒருத்தன் அனுபவிக்கவும் நான் விட மாட்டேன். உனக்கு நான் உதவி செய்கிறேன்
அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையும் முத்துக்கு விதிச்சாரு கருப்பன்.
என்ன நிபந்தனை அண்ணா? சொல்லுங்க, நான் செய்றேன்.
முத்து, நீ இனிமே பழைய மாதிரி வீட்டிலேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க கூடாது. என் கூட காலையில 5 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு வேலைக்கு வரணும். நான் என்னுடைய வயல்ல விவசாயம் பாக்குறேன், நீ உன்னுடைய வயல்ல விவசாயத்தை பாரு. அப்பதான் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து உன்னால வெளியே வர முடியும்.
திரும்பவும் என் பேச்சை கேட்காம பழைய மாதிரி நீ இருந்தீனா நம்ம வீட்டை விட்டு நீ வெளியே போயிடு. நீ வாங்கின கடனுக்கு நானே எல்லா கடனையும் அடைச்சிட்டு அந்த வீட்டையும் நானே எடுத்துப்பேன். அப்புறம் நீயும் உன் மனைவியும் நடுத்தெருவுல தான் நிப்பீங்க, புரியுதா?
அப்படின்னு சொல்லி கருப்பன் சேர்த்து வைத்திருந்த எல்லா பணத்தையும் எடுத்துக்கிட்டு முத்து வாங்கின கடனை அடைப்பதற்கு போயிட்டாரு.
முத்து, நான் முடிஞ்ச அளவுக்கு நீ வாங்கின பாதி கடனை மட்டும்தான் அடைச்சிருக்கேன். மீதி பேர்கிட்ட வட்டிய மட்டும்தான் கொடுத்திருக்கேன். இன்னும் அசல நான் கொடுக்கல. அந்த அசல் பணம் எல்லாத்தையும் நீ தான் அடைக்க போற. நான் அவங்க கிட்ட எல்லாம் டைம் கேட்டுட்டு வந்திருக்கேன். நீ ஒழுங்கா விவசாயத்தை பார்த்து அதுல வர பணத்தை வச்சு மொத்த கடனையும் நீ அடைக்கணும். அது உன்னோட பொறுப்பு, புரியுதா?
எனக்கு நல்லா புரியுதண்ணா. கண்டிப்பா நான் கஷ்டப்பட்டு எல்லா கடனையும் அடைச்சிடுவேன்.
அப்படின்னு சொல்லி எல்லாரும் தூங்க போயிடுறாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில 5 மணிக்கெல்லாம் கருப்பனும் முத்துவும் எந்திரிச்சு வயலுக்கு வேலைக்கு போறாங்க. ரெண்டு பேருமே அவங்க அவங்க வயல்ல இறங்கி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. முத்துவுக்கு இந்த வேலையும் புதுசு, இந்த அனுபவமும் புதுசு அப்படின்றதுனால முத்துவால குனிஞ்சி நிமிர்ந்து சரியா வேலை பார்க்கவே முடியல. சீக்கிரமாவே சோர்வாகி அவனுக்கு முதுகு வலியும் வந்துருச்சு. இருந்தாலும் முத்துவுக்கு கருப்பன் சொன்னதை கேட்டதுனாலையும் அவன் குடும்ப சூழ்நிலை அவனுக்கு நல்லாவே புரிஞ்சதுனாலையும் அவனுக்கு இந்த முதுகு வலி இதெல்லாம் பெருசாவே நினைச்சுக்காம கொஞ்சம் கொஞ்சமா தொழில கத்துக்க ஆரம்பிச்சான். இப்படியே பல நாள் கடந்தது. கருப்பனை போல முத்துவும் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சான். அவனுடைய கடனை எல்லாத்தையும் அடைச்சான். அவனும் ஊர்ல மதிக்கக்கூடிய ஒரு மனுஷனா மாறினான். அதே போல கருப்பனும் முத்துவும் இவ்ளோ நாளா ஒரே வீட்ல வாழ்ந்தாலும் வேற வேற சமையலையே இவ்ளோ நாள் சமைச்சு சாப்பிட்டு வந்தாங்க. இப்போ ரெண்டு குடும்பமுமே ஒன்னாவே சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.